one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தனுசு ராசிக்கு sanipeyarchi என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு sanipeyarchi ஆகுது. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நாலாம் இடத்துக்கு போகக்கூடிய sani bakavan அங்கிருந்து மூணாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்தை பார்வை செய்து, அதே போல் தனுசு ராசிக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியையும் பார்வை செய்து, அதுக்கப்புறம் ராசியையும் பார்வை செய்கிறதுனால இந்த மூன்று பார்வைகள் இருக்கிற இடம் இது வந்து தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம இப்போ விரிவாக பார்ப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் உரிய கிரகம் தான் வந்து sani bakavan. அப்போ இரண்டு மூன்று அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு அப்படிங்கிறத பார்க்கும்போது நேரடி வருவாயும் குடும்பத்தில் உள்ள தன்மைகளும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிப்படை கல்வி இந்த மாதிரி விஷயங்களை குறிக்குது. மூணுங்கிறது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், இந்த மாதிரி வந்து புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள் இதையெல்லாம் சொல்லக்கூடியது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா கடந்த இரண்டரை வருடம் ஏழரை சனியிலேருந்து விடுபட்டு மூன்றாம் இடத்துக்கு சனி வந்ததுனால அந்த முயற்சிகள் சில முயற்சிகள்லாம் அவங்களுக்கு ஓரளவு கை கொடுத்துருக்கோம். முழுமையாக கை கொடுத்துன்னு சொல்ல முடியாட்டி கூட அந்த கடந்த ஏழரை வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த கடைசி இரண்டரை வருடங்கள் அப்படிங்கிறது வந்து ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற அளவுக்கு இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துக்கு வருது. நான்காம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து சுகஸ்தானம், வீடு, மனைகள், வாகனங்கள், தாயார், கல்வி, என்ன சொல்லப்போனால் லோக்கலில் உள்ள சொத்து பத்துக்கள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது தான் இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்துக்கு சனி வர்றதுனால பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த விட்டு பல பேர் வந்து வேறு இடத்துக்கு மாற்றல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வீடு மாறிட்டு போவாங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வந்து இன்னொரு வாடகை வீட்டுக்கு மாறலாம். அப்படி இல்லாட்டி சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். வாகனங்களை வந்து நிறைய மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பழைய வாகனங்கள் வச்சுருந்தா கூட நாலாம் இடத்துக்கு சனி வர்றதுனால இந்த ரிப்பேர் அடிக்கடி ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நாலாம் இடத்துல வந்து சுகஸ்தானம்னு சொல்கிறதுனால இந்த நாலாம் இடத்துல உடல்நிலை ரீதியாக எந்த பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்காக உங்களோட தாயாருக்கு வந்து ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா கூட அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த மருத்துவ சிகிச்சைகளை முகம் சுளிக்காமல் செஞ்சு கொடுங்க. அம்மா இல்லையே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்கள் அம்மா வயதில் இருக்கக்கூடியவர்கள் பெண்கள் இருக்காங்க இல்லையா, சில பேரை பார்த்தா நம்ம அம்மா மாதிரி தோணும். நம்ம அம்மா வயசில் இருக்கக்கூடிய அந்த தாய் வயசில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து மருத்துவ உதவிகளை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் சாதாரண தொழில் நிலையில் இருக்காங்க, ரொம்ப சின்ன விஷயமா போராடிக்கிட்டு இருக்காங்களா, ஒரே ஆளாக இருந்தால் போராடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு தொழில் ரீதியாக சின்ன சின்ன உங்களால் முடிஞ்ச உதவி, அதுக்குன்னு நீங்கள் உங்களை அழிச்சிக்கிட்டு செய்யக்கூடாது. அந்த மாதிரி ஆட்களுக்கு உங்களுடைய வருவாயிலேருந்து ஒரு சின்ன உதவி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வந்து உங்களுக்கு சிறப்படையும். இந்த நாலாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா கல்வியில் கூட பார்த்திங்கன்னா சில மந்தமான போக்குகளெல்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே சரியான மந்தமான போக்கில் இருந்தீங்கன்னா இது வந்து இப்போதைக்கு அது ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அப்போ எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா நாலாம் இடம்ங்கிறது சனி பகவானுக்கு ஒரு உகந்த இடம் இல்லை என்றாலும் கூட பார்வை செய்யக்கூடிய இடங்கள்னால பல்வேறு பலன்களை அவர் நல்ல விதத்திலையும் கொடுப்பார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இப்போ சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனராசியிலிருந்து மூணாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்க்குறாரு. இது வந்து தனுசு ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல சனி பார்க்கறது எந்த அளவுக்கு விசேஷம் அப்படின்னு பார்க்கும்போது, ஆறாம் இடம் அப்படின்னு பார்த்தாலே கடனை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோயை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்கும் பிறகு பார்த்திங்கன்னா எதிரிகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த ஆறாம் இடத்துல சனியோட பார்வை படுவதனால் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய பேருக்கு நீண்ட காலமாக அடைபடாமல் இருக்கக்கூடிய கடன்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த கடன்கள்லாம் நிச்சயமாக அடைபடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதுனால அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை தான் உருவாக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து கடன் சத்து ரோகன்றதுனால கடன்களை வந்து முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய இது காலகட்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா சில தொழில் விரிவாக்கத்துக்காக வந்து அவங்க சில கடன் எதிர்பார்த்துட்ருப்பாங்க, வராமல் இருக்கும்ல, அந்த மாதிரி கடன்கள் கூட புதுசாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ நேரம் தொடர்ந்து வட்டி தான் கட்டிகிட்டு இருக்கேன், என்ன என்னால் அசல் வந்து குறையவே மாட்டேது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கடன்கள்லாம் கூட அடைஞ்சி ஒரு நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நிலை பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன கோளாறுகள் உடம்புல இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா, இல்லை வந்து ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் குணமாகாமல் இருந்ததுன்னா அந்த மாதிரி நோய்கள் எல்லாம் சனியோட அந்த பார்வை வந்து ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால அது நிச்சயமாக கிளியர் ஆகிடும். அதே போல் ஏதாவது சின்ன சின்ன வழக்குகள், அந்த மாதிரி சில வழக்குகள்லாம் சில பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். சாதாரண விஷயமா இருக்க கூட ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்து அனுசரித்து பேச முடியாமல் அது நீதிமன்றம் வரைக்கும் சென்று போய் அதுவும் ஒரு வருஷ கணக்கில் இழுத்துட்டு போகுது பார்த்தீங்களா. அந்த மாதிரி வழக்குகளெல்லாம் முடிவுக்கு வருவதற்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். இது வந்தனால ஆறாம் இடத்தை சனி பார்ப்பது வந்து தனுசு ராசிக்கு இதெல்லாம் நல்ல காலகட்டமாக அமையுது. அதே போல் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஆறாம் இடம்ங்கிறதுனால ஏற்கனவே சில வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அந்த வேலை வந்து போதுமான சம்பளம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது மனசுக்கு பிடிக்காமல் வேறு வேலை வழி இல்லாமல் நமக்கு வருமானம் வேணுமே அப்படின்னு பார்த்துட்ருக்கலாம். அப்பேற்பட்டவர்களுக்கு வந்து அடுத்து நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு நல்ல வேலை வாய்ப்பும் ஒரு கௌரவமான வேலையும் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வேலையும் வருமானமும் கிடைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பீரியடாக அமையுங்கிறதுனால தனுசு ராசிக்கு இந்த சனியோட ஆறாம் பார்வைங்கிறது நல்ல நிலையை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து சனியோட ஏழாம் பார்வை தனுசு ராசிக்கு பத்தாம் இடத்துல கிடைக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஏதாவது இடையூறுகள் இருந்ததுன்னா அந்த இடையூறுகள்லாம் அகன்று இந்த தொழிலில் வந்து ஒரு ஒரு வலுவான பிடிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சனின்னாலே பார்த்தீங்கன்னா காரவத்து ரீதியாக அதை சனி அப்படிங்கிறத வந்து தொழிலை தான் எடுப்போம். அந்த சனியோட பார்வை பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிறது நல்லது தானே. அப்போ தொழிலில் போராடி போராடி போராடிட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல நிலையான ஒரு தொழில் வலிமையாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் அந்த எந்திரங்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, புதுமையான எந்திரங்கள், ஏற்கனவே பழைய எந்திரங்கள் இருக்கும், இப்போ நவீன எந்திரங்களை மாற்றி அதில் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இருக்கிற தொழிலை வந்து இது வந்து ஓரளவுக்கு போக மாட்டேங்குது, வேறு தொழிலுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கும் பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். பல பேர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே செய்துட்ருக்கிற தொழில் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தால் கூட இன்னொரு விஷயங்கள் பண்ணுவாங்க, இன்னொரு அடுத்த தொழில்களில் கால் பதிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளையும் உருவாக்குவாங்க. இது பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால அந்த வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கும். தொழில் வாய்ப்புகள் ஏற்கனவே இருந்து கூட பெரிய அளவுக்கு ப்ரமோட் பண்ண முடியல, வளர்ச்சி அடைய முடியல, சம்பாதிக்கிறது அனைத்துமே வந்து கடன் கட்டுறதுக்கும் இந்த மெயின்டெனன்ஸுக்கு மட்டுமே சரியாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல மாற்றமாக இருந்து அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குங்கிறதுனால சனியோட பார்வை பத்தாம் இடத்துக்கு பருவதும் சிறப்பு தான். இது இன்னும் எப்போ நல்லா இருக்கும்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு இன்னும் நல்லா அதோட பணி நல்லா இருக்குங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சனியோட பத்தாம் பார்வை ராசியின் மேலேயே விழுது. இந்த இடத்துல ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ராசி வேலையே உழறது வந்து என்ன பண்ணணுன்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் இந்த நம்பகத்தன்மை குறையும். நமக்கு வந்து இந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அது மட்டும் இல்லாமல் உடம்புல வந்து சோம்பேறித்தனமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே இந்த நிலை உங்களுக்கு இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகி மாறிக்கும். மேக்சிமம் பார்த்திங்கன்னா அந்த தன்மை இருக்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு திட்டம் போட்டிங்கன்னா பரவாயில்ல, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து செய்யலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்களா, அந்த எண்ணங்களில் முதல்ல மாற்றிக்கணும். அதாவது எப்படி சொல்லுவேன்னா, எந்த நேரமும் ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்கள் மனசில் வந்துடவே கூடாது. நம்ம பிறந்தது வந்து ஒரு ஒரு நிமிஷத்தையும் நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த உழைப்பில் கவனம் செலுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா உடம்புல பார்த்திங்கன்னா என்ன சொல்ல போனால் அந்த கால நேரங்கள்லாம் தூக்கம் அதிகமாக வரும், பகல் வேலைகளில் அதிகமாக தூக்கம் வரும். அந்த தூக்கத்துக்கு இடம் கொடுத்துட்டோம்னா சனி வந்து நம்மளை ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிடுவார். அந்த தூக்கத்தையும் சோம்பேறித்தனத்தையும் ஒழிச்சு கட்டினோம்னா சனி நம்மளை கண்டு பயந்து போயிடுவார், நமக்கு பாசிட்டிவாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். அப்போ ராசியை சனி பார்ப்பதனால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் மந்தமாக நம்மளோட செயல்பாடுகள் மாறிவிடும். அதுக்கு இடம் கொடுக்காம போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது என்ன தான் வந்து ராசியை சனி பார்த்தா கூட மே மாதத்துக்கு பிறகு வந்து குருவோட பார்வையும் விழுறதுனால இந்த சனியால் ஏற்படுத்தக்கூடிய அந்த சோம்பேறித்தனத்தை அவர் தொடச்சிடுவாருங்கிறத கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாகவே சனி பயிற்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நூறு பர்சன்ட் வந்து சுபமாக அசுபமாக அப்படிங்கிறத யோசிக்கிறத விட சனி வந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், புதிய வருவாய் கிடைக்கும், நல்ல கடன் வழக்கு வம்பு வழக்கில் இருந்தாலும் விடுவிச்சு மேலே வருவீங்க. நோயெல்லாம் குணமாகும். பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால தொழிலில் நல்ல வளர்ச்சியோட கூடிய மாற்றங்கள் உருவாகும். அதாவது வந்து மதிப்பு உயரும்னு சொல்லுவாங்க, ஸ்டேட்டஸ், அந்த நிலை வந்து உயர காணலாம். தனுசு ராசிக்கு சனி வந்து நாலாம் இடத்துக்கு வந்து அது வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறது ஒரு நல்ல பலம், பத்தாம் இடத்தை பார்க்குறதையும் பலம். அதே சமயத்தில் சனியோட பார்வை ராசி மேலே விழுறது கொஞ்சம் நெருக்கடி. இதுலேருந்து விடுபடுவதற்காக தான் சோம்பேறித்தனத்தை நம்மளை மீறி நம்ம உடம்புல புந்திருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிச்சுட்டு முழு நேரமும் நிற்கிறது கூட நேரம் இல்லாமல் உழைப்பில் கவனம் செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு இது நல்ல சிறப்பை கொடுக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.